வணக்கம் நண்பர்களே. நீங்கள் ஏற்கனவே நக்கீரனில் பார்த்த பொன்னியின் செல்வன் கதை ஏன் தடை செய்யப்பட வேண்டும் அப்படின்ற வீடியோவில் நிறைய செய்திகள் விடுபட்டு போச்சு. உண்மையிலே அதாவது எடிட் பண்ணிலாம் விடுபட்டு போல், பேசும்போதே சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய விட்டு போச்சு. அது எல்லாத்தையும் சேர்த்தே ஒரு மொத்தமாகவே பார்த்துருவோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதில் என்ன செய்தி சொல்லியிருக்கேன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துடலாம். பொன்னியின் செல்வன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஆற எழுத ஆரம்பித்தார் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. அப்போ ஆரம்பித்த அந்த கதை வந்து கிட்டத்தட்ட எழுபது வருஷமாயும் இன்றைக்கும் தமிழகத்தில் ஒரு தவிர்க்க இயலாத இ இலக்கியமாக மாறிடுச்சு. யாராலும் அதை தவிர தவிர்க்க முடியாதுன்ற அளவுக்கு அதை ஃபுல்லாக நல்லா ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. அந்த இலக்கியம் வந்து அவ்வளோ உன்னதமான இலக்கியம், அதனால் அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லலை. அந்த இலக்கியம் மிகப்பெரிய அளவில் ப்ரொமோட் செய்யப்பட்டது, அதுதான் விஷயம். இதில் என்ன செய்தி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கி வந்து இந்த பொன்னியின் செல்வன் கதையை எழுதும்போது ஒரு விதமான ஒரு உத்தியை கையாண்டு எழுதியிருப்பார். அதை வந்து இலக்கியத்தில் வரலாற்று இலக்கியம் அப்படின்னு சொல்லப்போனால் செகண்ட் பர்சன், அதாவது முன்னிலை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னிலைனா என்ன அர்த்தம்? நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க அப்படின்னு. நம்ம ச இங்கிலீஷில் தமிழெல்லாம் இலக்கியம் படிச்சிருக்கோம்ல, நீ, நீங்கள், யூ, அந்த மாதிரி ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணி எழுதியிருப்பார். அதாவது ராஜராஜ சோழனோட வரலாறை நேரடியாக சொல்லாமல் இந்த செகண்ட் பர்சன் அப்படின்ற உத்தியை பயன்படுத்தி வந்தியத்தேவன் இன்னொருத்தனோட பார்வையில் இந்த கதையை கொண்டு போகிற மாதிரி போவார். இதில் முக்கியமாக அந்த கதையை வந்து ஃபுல்லாக விளக்கமாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது என்னென்னா, வந்தியத்தேவன் ஒருத்தன் வேலை தேடி வர்றான். வரும்போது ஆதித்த கரிகாலனை சந்திக்கிறான். ஆதித்த கரிகாலனை சந்தித்து அவனோட நட்பை பெற்று அந்த நட்பின் காரணமாக அங்கிருந்து தி திருப்பி தஞ்சாவூர் வந்து குந்தவையை சந்திக்கிறான். இங்கே குந்தவையை சந்திக்கும்போது குந்தவைக்கும் அவனுக்கும் ஒரு காதல் மலருது அப்படின்ற மாதிரியும் கதையை கொண்டு போய் இந்த குந்தவை வந்து வந்தியத்தேவனை பார்த்து, நீ உடனடியாக இலங்கையில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய தம்பி அருள்மொழிவர்மன், அதாவது நம்ம ஹீரோ ராஜராஜ சோழனை உடனடியாக இங்கே கூட்டிகிட்டு வா. இங்கே வந்து அரசாங்கத்தில் ஒரு பெரிய சதி திட்டம் நடக்குது, அந்த சதி வேலைகள் நடக்கக்கூடிய நேரத்தில் நீ இங்கே இருந்தே ஆகணும், அதனால் கண்டிப்பாக வந்துரு அப்படின்னு வந்தியத்தேவன் மூலம். இந்த வந்தியத்தேவன் என்ன பண்ணுறான், போகிற வழியில் கடம்பூர் சம்புவராயர் மாளிகையில் தங்குறதாகவும், அன்னைக்கு இரவு ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டு அந்த பழி வந்தியத்தேவன் மேலேயும் விழு விழுது. வந்தியத்தேவன் அங்கேருந்து தப்பிச்சு இலங்கைக்கு போய் இலங்கையில் அருள்மொழிவர்மனை சந்தித்து, ஏன்னா அங்கே வந்து அங்கே இருக்கிற படைகளை வந்து தலைமை தாங்கி அருள்மொழிவர்மன் வந்து இலங்கையில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேருந்து திருப்பி இவ கூட்டிகிட்டு வந்து இவங்க எல்லோரும் வந்து சேர்ந்துடுறாங்க. இதுக்கு நடுவில் பல பேர் வந்து இந்த சதிகளில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கதை நிறைய விஷயங்கள் போகும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அதில் க கற்பனையாக சில கதாபாத்திரம்லாம் வரும், நந்தினி அந்த மாதிரி அப்படி இருந்தால் அப்படி இப்படின்னு. அது இருக்கட்டும். கதையை முடிக்கும்போது எப்படி முடிச்சிருப்பார் அப்படின்னு சொன்னால், இந்த கொலையில் யார் ஈடுபட்டான்னு யாரும் கண்டுபிடிக்க முடியல. எப்படி அதில் ரொம்ப அது வந்து புத்திசாலித்தனம் கிடையாது. அதை வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் ஷ்ரூட் அப்படிம்பாங்க, தமிழில் சொன்னால் குயுக்தி அப்படிம்பாங்க. ஒரு திருடனுக்கு இருக்கக்கூடிய திறமை மாதிரி அது ஒரு குயுக்தி அப்படின்றது, அது புத்திசாலித்தனம் இல்லை. என்ன பண்ணியிருப்பாருன்னா, இந்த கதையை படித்து முடிக்கிறவங்களுக்கு இந்த பாண்டிய நாட்டு ஆபத்துதவிகள், அதாவது பாண்டிய நாட்டு ஒற்றர்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த சோமன் ரவிதாசன் போன்றவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம், பெரிய பழுவேட்டரையரே கொலை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம், கடம்பூர் சம்புவராயரே கொலை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். எல்லாத்தையும் தாண்டி ராஜராஜ சோழன், குந்தவை, அருள்மொழி இவங்க மூணு பேரும் சேர்ந்து கூட, ஐ மீன் அருள்மொழின்றன அருள்மொழிவர்மன், குந்தவை, வந்தியத்தேவன் இந்த மூணு பேரும் சேர்ந்து கூட சதி பண்ணி அவங்க அண்ணனை கொலை பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த கதையை முடிச்சிடுவார். இது வந்து பயங்கரமாக கொண்டாடப்பட்டுச்சு, இன்றைக்கும் கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா சுஜாதா வந்தார். இவர் சுஜாதா என்ன பண்ணார்னு கேட்டிங்கன்னா, அவர் விட்ட இடத்துலேருந்து இவர் கண்டினியூ பண்ணார். எப்படின்னா காந்தளூர் வசந்தகுமாரன் கதை. இந்த காந்தளூர் வசந்தகுமாரன் கதையும் இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் பர்சன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது வசந்தகுமாரன்றது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கணே கணேஷ் வசந்த் அப்படின்றது தான் சுஜாதாவோட கதைகளில் எப்பவும் வரக்கூடிய முக்கியமான ரெண்டு கதாபாத்திரமாக இருக்கும். இது அவர் மட்டும்தான் அந்த ரெண்டு முக்கியமான கதாபாத்திரம் வச்சாருன்னு இல்லை, நிறைய பேர் எழுதுனாங்க அந்த காலகட்டத்தில். விவேக் ரூபலா, வைஜெயந்தி நரேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஜோடி ஜோடியாக ரெண்டு பேர் துப்பறிகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கதை வரும். சரி, நல்ல கான்செப்ட் தானே அப்படின்னு நினைக்கலாம். நல்ல கான்செப்டாக அவரோட சொந்த கான்செப்ட் இல்லை. இது வந்து ஆர்தர் கேனன் டாயல் அப்படின்னு சொல்லி ஒரு இங்கிலீஷ் எழுத்தாளர், அவர் தான் ஷெர்லாக் ஹோம்ஸ்ன்னு ஆரம்பித்தார். அதில் ஷெர்லாக் ஹோம்ஸும் டாக்டர் வாட்சன்னு சொல்லி ரெண்டு பேர் பல விதமான துப்பறியும் வேலைகளில் ஈடுபடுவாங்கன்றது தான் இதோட முதல் ஆதி. சரி, அது இருக்கட்டும். இந்த கணேஷ் வசந்த் என்ன பண்ணியிருப்பார், வசந்தகுமாரன்னு வசந்தை மாற்றிப்பார். இந்த வசந்தகுமாரன் வந்து அரசாங்க அதிகாரிகள்கிட்ட போய் ஏதோ வம்பு பண்ணி மாட்டிக்கிட்டதாகவும் அவனை காப்பாற்றுறதுக்கு கணேசன், கணேஷ் தான் கணேச பட்டர்னு வருவார் அந்த கதையில். கணேச பட்டர் வச உதய வசந்தகுமாரனை கூப்பிட்டு போய் ராஜராஜன்ட்ட அறிமுகப்படுத்தி அவனை வந்து இங்கே இருக்க வேண்டாம், அவனை கேரளாவுக்கு ஐ மீன் சேர நாட்டுக்கு தூதுவனா அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்படி முடிச்சிருவார் அந்த கதையை.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சுஜாதா என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஏதோ ஒரு அவசர பிரச்சனைக்காக இப்போ தூது அனுப்பணும்னு சொன்னீங்களே, அது என்ன அவசர பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி அந்த கதையில் சொல்லவே மாட்டார். ஒரு முக்கியமான பிரச்சனை, அந்த பிரச்சனைக்காக வசந்தகுமாரனை தூது அனுப்பணும் தூது அனுப்பணும். வசந்தகுமாரன் தூது போனானா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ராஜராஜன் பதவிக்கு வந்த உடனே சேர நாட்டுக்கு ஒரு தூதுவனை அனுப்புகிறான். அந்த தூதுவனை வந்து அவங்க சேர நாட்டு மன்னர்கள் கைது பண்ணி வச்சுட்டதுனாலையும் தான் இந்த காந்தளூர் படையெடுப்பே நடக்குது. அது என்னன்றது இது மறுபடியும் சொல்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலகுமார், பாலகுமாரன் உடையார் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த உடையார் கதை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபஸ்ட் பர்சன் பர்ஸ்பெக்டிவில் இருக்கும். அதாவது முன்னிலை, ராஜராஜனே நேருக்கு நேராக எல்லாம் நடந்ததை பார்த்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் அது வரும். சரி, நல்ல விஷயம் தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதைக்கு மெயின் கதைக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு கான்செப்டை முதல்ல உள்ள நுழைச்சிருப்பார். என்ன அப்படின்னா, காலூர்ன்ற ஊரில் வந்து ராஜராஜ சோழன் வந்து ஒரு நாலு பேரை பிடிச்சி நீங்கள் எல்லாம் குற்றவாளிகள், எங்கள் அண்ணனை கொலை பண்ணது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் கைது பண்ணி அவன் அவனோட குடும்பம், அதாவது மனைவி, மக்கள், பெண்கள், குழந்தைகள், அப்புறம் அவனோட மகனுக்கு பெண் கொடுத்தவங்க, மகளுக்கு பெண் கொடுத்தவங்க, அப்புறம் அந்த சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு யாரெல்லாம் பொ பொண்ணு கொடுத்தாங்க, பொண்ணு எடுத்தாங்க அவங்க, இப்படி ஒரு நாலாவது வட்டத்தில் இருக்கிற சொந்தக்காரங்க வேறு அவ்வளோ பேரோட சொத்துக்களையும் பிடுங்கிட்டு இவங்க எல்லாரையும் நாடு கடத்திட்டான், போட்டிருந்த ட்ரெஸ்ஸோட நாடு கடத்திட்டான். அவங்க எல்லாரும் நொந்து போய் சரி நாங்கள் கொலையே பண்ணியிருந்தால் எங்களுக்கு மரண தண்டனையாவது கொடுக்கலாமே, அதை விட இந்த தண்டனை ரொம்ப கொடுமையாக இருக்குது, மக்கள் எல்லாம் எங்களை பார்த்து காரி துப்புறாங்க, போகிற வழியிலெல்லாம் கல்லை தூக்கி அடிக்கிறாங்க, சாப்பாட்டு கூட வழி இல்லை, குடிக்க தண்ணி கிடைக்கல எங்களுக்கு அப்படின்னு அது ஒரு பெரிய சோக கீதம் மாதிரி. ஏதோ தவறாக தண்டிக்கப்பட்டவர்கள் அந்த தண்டனையோட பாதிப்பு தாங்க முடியாமல் புலம்பிக்கிட்டே போகிற மாதிரி ஒரு பெரிய அத்தியாயம் ஒன்று எழுதியிருப்பார். சரிங்களா? இதுக்கு அடுத்தால இன்னொருத்தர் வர்றார். ஏதாவது இந்த ராஜராஜனை வச்சு எத்தனை பேர் வேலை பார்த்துருக்காங்க, அது ராஜராஜனை மட்டும் இல்லை, இந்த ஆதித்த கரிகாலனோட கொலையை மட்டும் வச்சுக்கிட்டே சுற்றி சுற்றி எத்தனை பேர் பின்னி வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்கள். அடுத்தாள் வந்தவர் இன்னும் பெஸ்ட்டு. அவர் பேர் வந்து காலச்சக்கரா நரசிம்மான்னு பேர். அவர் காலச்சக்கரன்னு ஒரு புக்கு எழுதி ரொம்ப ஃபேமஸான நேரம். அதுவே ஒரு கான்ஸ்பிரசின்னு வச்சுங்க. அந்த காலச்சக்கரம்ன்ற கதையே ஒரு கான்ஸ்பிரசி. ஜவஹர்லால் நேருவுக்கு வந்து இன்னொரு காஷ்மீரி குடும்பத்தோட தொடர்பு இருந்தது. அந்த குடும்பத்தை அது மாதிரி ஏதோ ஒன்று போகும், அது அதுக்குள்ளே இப்போ நம்ம போக வேண்டாம். இந்த நரசிம்மா வந்து என்ன பண்ணுறாரு, இவர் வந்து ஹிந்து பத்திரிகையில் வேலை பார்க்குறாரு. இது நல்லா யோசிச்சு பாருங்கள், இது எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு கனெக்டிங்காக ஒரு த்ரெட் இருந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன த்ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்கி இந்த தொடர்கதையை எழுதுறது ஆனந்த விகடனில்.
சுஜாதா திருப்பி இதை எழுதுறது குமுதத்தில் அவர் பொறுப்பாசிரியராக இருக்கும்போது. பாலகுமாரன் எங்கேயும் வேலை பார்க்கலன்னு வைங்க, அவர் நேரடியாக எழுதி அது பப்ளிஷ் பப்ளிஷ் ஆகிடுச்சு. அடுத்தால பார்த்தீங்கன்னா இவர் நரசிம்மா வந்து ஹிந்துவில் வேலை பார்க்குறவர். இவரும் திரைப்படத்துறையை சேர்ந்தவர். இவங்க அப்பா வந்து சித்ராலயா கோபுன்னு சொல்லுவாங்க, சடகோபன்னு பேர், சித்ராலயா கோபுன்னு எல்லோரும் ஃபேமஸாக சொல்லுவாங்க. இவர் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லா கதையும் மாற்றிட்டார். இந்த கொலையில் சம்மந்தப்பட்ட முக்கியமான ஆளில் ஒருத்தராக இருக்கக்கூடிய ரவிதாசன் அப்படின்றவன் முதலாம் பராந்தக சோழனோட ஒன்று விட்ட அண்ணனோட பையன். ரவிதாசன் வந்து பாண்டிய நாட்டு ஒற்றன்லாம் இல்லை, அவன் நேரடியாகவே அவன் சோழ வம்சத்திலே சேர்ந்தவன். கண்ணாரத்தேவன் ஒருத்தனோட பையன் இவன், பையன் இல்லை, கண்ணாரத்தேவனோட பேரன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பிட்டாக ஒன்று போட்டிருப்பார். ஏன்னா அது என்ன பிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குந்தவைக்கு வந்து யாரோ ஒரு சாமியார் வந்து குந்தி தேவி வந்து கர்ணனை பெற்றுக்கிறப்போ பயன்படுத்தின ஒரு மந்திரத்தோட ஓலைச்சுவடியை கொடுத்ததாகவும், குந்தவை வந்து ஒரு மாலை நேரத்தில் ஒரு குகையில் இருட்டில் வச்சு அதை படித்து பார்த்தப்போ ஏதோ வெளிச்சம் பார்த்து மயங்கி விழுந்துட்டா. அப்போ அந்த பக்கமாக வந்த வந்தியத்தேவன் மயங்கி கிடந்த குந்தவையை ரேப் பண்ணிட்டான். அந்த ரேப் மூலமாக பிறந்த குழந்தை யார்? வேறு யாரும் இல்லை, அதுதான் அருள்மொழி அருள்மொழிவர்மன். அவனே தான் பின்னாடி ராஜராஜ சோழனானா. இந்த ஒரு சின்ன குழந்தைய என்ன பண்ணிட்டா, தன்னோட அம்மா வானம வானவன் மாதேவிக்கே தெரியாமல் அவளுக்கு பிறந்த கடைசி குழந்தையோட இடம் மாற்றிட்டா அப்படின்னு சௌரியத்துக்கு அடிச்சு விட்ருப்பார். சரி, இப்போ அடுத்தால நம்ம ஹீரோ வந்துட்டார் மணிரத்னம். உலகத்துலேயே இது மாதிரி யாருமே படம் எடுக்க முடியாதுன்ற மாதிரி எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லியாச்சு, எடுக்க போகிறாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, உடையாளூர் கல் அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு கல்வெட்டு இருக்குது, ராஜராஜ சோழனோட கல்வெட்டுன்னு பார்த்தோம்னா, ஆதித்த கரிகாலனோட கொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகள் யார் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய கல்வெட்டு. அது யாரோட கல்வெட்டு? ராஜராஜ சோழனோட திருமுகம் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. திருமுகம்ன்றது அரசு ஆணைன்றதை திருமுகம்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஜிஓன்னு சொல்கிறோம்ல, அதை வந்து திருமுகம்னு அந்த காலத்தில் சொல்கிறாங்க. அந்த திருமுகம் என்ன சொல்லுது? அந்த பிக்சர் உங்களுக்கு காட்டுறேன், படிக்கிறேன் பாருங்கள். சோமன் அவன் தம்பி ரவிதாசனான பஞ்சவன் பிரம்மாதிராஜனும் இவன் தம்பி பரமேஸ்வரன் ஆன இருமுடி சோழ பிரம்மாதிராஜனும் இவர்கள் உடப்பிறந்த மலையனூரானும் ஸ்ரீமுகத்தின் மேற்பட்ட மலையனூரான் ஆன பார்ப்பனச்சேரி ரேவதாச கிராம வித்தன் அப்படி கல்வெட்டு வந்து இப்படி தான் தொடங்குது. இந்த கல்வெட்டோட இன்னொரு காப்பியை காமிக்கிற பாருங்க. இது வந்து ஆங்கிலத்தில் இருக்குது. இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா நீலகண்ட சாஸ்திரி தான். இந்த சோழாஸ்னு எழுதினார் பார்த்தீங்களா, சோழர் வரலாறுன்னு, அவர் நீலகண்ட சாஸ்திரியை தான் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இது இது ஆங்கிலத்தில் காமிக்கிறோம் பாருங்கள். கல்வெட்டு என்ன தெளிவாக சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, சோமன், அவன் தம்பி ரவிதாசன், அப்புறம் அவனோட தம்பி ஒருத்தன் இருக்கிறான், அவன் தான் பரமேஸ்வரன். அப்புறம் இவங்க மூணு பேருக்கும் உடன் பிறந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடன் பிறந்தவன்னா ஒன்று விட்ட தம்பியோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அவன் பேர் என்னென்னா ரேவதாச கிராமவித்தன் அப்படின்னு சொல்கிறான். அதுவும் எங்கே இருக்கிறான்னா பார்ப்பனச்சேரியில் இருக்காங்க. ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த நாலு பேருமே பிராமின்ஸ். இந்த நாலு பேரும் பிராமின்ஸு பார்ப்பனர்கள்ன்றதுக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக இவங்க இந்த எழுபது வருஷமாக என்ன பண்ணுறாங்க, கதைகளை மாற்றி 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 நமக்கு சொல்லி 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 என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வேளை ராஜராஜன் கொண்டு இருக்கலாம், ஒரு வேளை அவர் கொண்டு இருக்கலாம், ஒரு வேளை இவர் கொண்டு இருக்கலாம், யார் வேணால் கொண்டு இருக்கலாம்ப்பா. ஆனால் இந்த நாலு பேர் கொல்ல. ஆனால் கல்வெட்டு என்ன இருக்குது, மிக தெளிவாக அடித்து வச்சிருக்குது. இந்த நாலு பேர் துரோகிகள், இந்த துரோகிகள் தான் கொலை செஞ்சவங்க, இவங்களோட சொத்துக்களை பூரா பறிமுதல் பண்ணி ஏலத்தில் விட்டு வந்த பணத்தை அரசாங்க கருவூலத்துக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கு. கோயிலில் கொடுத்துருங்கன்னுலாம் சொல்லலை. ஆனால் அந்த நிலத்தை வா அந்த இடத்தெல்லாம் வாங்கினவன் வந்து என்ன பண்ணான், அந்த அதில் ஒரு வீடை வந்து கோயிலுக்கு கொடுத்துட்டு போயிட்டான். எல்லாத்தையும் அவன் கொடுத்ததாகவும் சொல்லலை. அந்த ரேவதாச கிராம வித்தன் இருந்த வீடை மட்டும் கோயிலுக்கு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டு தெளிவாக சொல்லுது. இந்த கல்வெட்டுனா இது வந்து கவர்மெண்ட் ஆர்டர். கவர்மெண்ட் ஆர்டரில் தெளிவாக சொல்லியாச்சு, இதுதான் நடந்திருக்கு, இந்த நாலு பேர் தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு. இதில் இன்னொன்று கேட்பாங்க என்னென்னா, இந்த நாலு பேரை கொலை குற்றவாளினா மரண தண்டனை கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு. ஆப்வியஸ்லி சரியான கேள்வி. என்ன பிரச்சனைனா, ராஜராஜ சோழன் அரசனானவனே இவங்கெல்லாம் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. இவங்க ஊரை விட்டு ஓடி போனவங்களை தேடி தான் ராஜராஜ சோழன் சேர நாட்டுக்கு தூதுவன் அனு அனு தூதுவன் அனுப்புனது. இவரே மன்னிச்சு விட்டுருந்த இவர் வந்து கொ பிராமணர்களை கொலை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் விட்டுருந்தார் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கதை விடுவாங்க. அப்படி இவரே விட்டாருன்னா அப்புறம் இவர் எதுக்கு மறுபடியும் தூதுவன் அனுப்பி மறுபடியும் இப்போ அவங்களெல்லாம் என்கிட்ட ஒப்படைன்னு சொல்லி கேட்டு மறுபடியும் இங்கேருந்து போய் காந்தலூர் சாலையை போட்டு அடித்து நொ நொறுக்கி இதெல்லாம் எதுக்கு ஒன்றுக்கு நாலு வேலை? ஊரில் இருக்கிறவனா அப்படியே பிடிச்சி அரெஸ்ட் பண்ண வேண்டியது தானே. யாரும் இல்லை, எல்லாம் குடும்பத்தோடு ஓடி போயிட்டாங்க. குடும்பம் மட்டும் இல்லை, சொந்தக்காரன், குடும்பத்தோடு மட்டும் இல்லை, சொந்தக்காரன் சொக்காரன்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு ஓடி போயிட்டாங்க. அப்போது ஓடி போனவொடனே தேடி போகிறதுக்கு ஒரு பக்கம் ஆளுங்க போனாலும் மொதல் வேலையாக என்ன செய்வாங்க, சொத்துக்களை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணுன்றாங்களே, அது மாதிரி சொத்துக்களை பூரா ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு.
இது எதுக்காக இவங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் வாட் அபவுட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்கிங்க கூடலாம் நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருப்பீங்க. இல்லை இந்த சங்கி மனநிலையில் இருக்கக்கூடிய யார்கிட்ட பேசுனீங்களா அதான் பேசுவாங்க. அதாவது வாட் அபவுட்ரி அப்படின்னா என்னென்னா, ஏதோ ஒரு படத்தில் கவுண்டமணி கூட ஒரு ஜோக் சொல்லுவார், நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா நம்ம அசந்து போகிற மாதிரி இன்னொரு கேள்வி கேட்பான் பாடுறா அப்படிம்பார். அது மாதிரி தான் இதை அடிக்கடி கமலஹாசன் பண்ணுவார். இவங்க ஏதாவது ஒன்று கேட்டால், அதான் பிக் பாஸில் ஏன்பா முத்தம் கொடுக்குற சீன்லாம் காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, ரோட்டில் யாரும் முத்தம் கொடுக்கலையா அப்படின்னாரு. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பேர் வாட் அபவுட்ரின்னு பேர். என்னென்னா, பேச வேண்டிய செய்தியை பற்றி பேசாமல், இப்போ கூட நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நம்ம இப்போ ராஜராஜ சோழனை பற்றி பேசுகிறோம், சோழர்களை பற்றி பேசுகிறோம். சோழர்களை பற்றி பேசும்போது சோழர்களை பற்றி கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். நீ கிருஷ்ணதேவராயனை பற்றி பேச, கட்டபொம்மன் நாயக்கனை பற்றி பேச, இவங்க நாயக்கன் தெலுங்கு இப்படியே தான் சுற்றி சுற்றி வருவாங்க. சோழர்களை பற்றி பேசும்போது சோழர்களை பற்றி பேசுவோம், கிருஷ்ணதேவராயரை பற்றி பேசும்போது கிருஷ்ணதேவராயரை பற்றி பேசுவோம், நாயக்கரை பற்றி பேசுனா நாயக்கரை பற்றி தனியாக பேசுவோம். சோழர்களை பற்றி பேசும்போது இதை ஏன் பேசுறியா, அதை பேச மாட்டியா, இதுதான் வாட்டர் போட்ரி. வாட்டர் போட்ரின்றது என்ன, இருக்கிற உண்மையை வெட்ட வெளிச்சமாக தெரிகிற உண்மையாக இருந்தாலும் அந்த உண்மையை தாண்டி எங்கே போவாங்கன்னா, இதெல்லாம் இருக்கட்டும் விடு, அதுக்கு என்ன பதில் சொல்லு, நீ சொல்கிற இந்த கதையெல்லாம் இருக்கட்டும்பா, அங்கே வாப்பா. நம்ம சொல்கிறது உண்மையை சொல்லும்போது என்ன சொல்லுவான், நம்ம சொல்கிறது கதைன்னும் அவன் சொல்கிற கதையை உண்மைன்னு நம்மளை சொல்லுவோம். இதைத்தான் இவங்க எழுபது வருஷமாக இந்த நாலு எழுத்தாளர்களும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. What about tree என்னது, அந்த சோமன்லாம் இருக்கட்டும்பா, ரவிதாசன்லாம் இருக்கட்டும்பா, பரமேஸ்வரன்லாம் இருக்கட்டும்பா, ரேவதாச கிராமவித்தன்லாம் இருக்கட்டும்பா, அருள்மொழிவர்மன் என்ன பண்ணான், குந்தவை என்ன பண்ணான், வந்தியத்தேவன் என்ன பண்ணான், அதை பற்றி பேசுப்பா, அதை பற்றி பேசுப்பா, அதை பற்றி பேசுப்பான்னு எழுபது வருஷமாக வரலாறு நம்மளை பேச விடாமல் வேற ஒன்று பேச வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கூட யோசிக்கலாம், ஒருவேளை அப்படி இருக்க வாய்ப்பு இருந்தா அப்படின்னு. கரெக்டு தானே? வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருக்கோயிலூரில் இன்னொரு கல்வெட்டு இருக்குது. திருக்கோயிலூர் கல்வெட்டு யாரை பற்றின கல்வெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருள்மொழிவர்மனோட அம்மா வானவன் வானவன் மாதேவியோட உடன்கட்டை ஏறின நிகழ்ச்சியை பற்றின கல்வெட்டு. இந்த நிகழ்ச்சியை பற்றி ஏற்கனவே ஒரு தடவை பேசும்போது சொல்லியிருக்கேன். ராஜராஜ சோழனோட அம்மா வானவன் மாதேவியை தவிர அதுக்கு முன்னாடியும் யாரெல்லாம் உடன்கட்டை ஏறினாங்கன்னு எந்த குறிப்பும் கிடையாது, பின்னாடியும் யாரெல்லாம் உடன்கட்டை ஏறினாங்கன்ற குறிப்பும் கிடையாது. இவங்க வலுக்கட்டாயமாக உடன்கட்டை ஏற்றப்பட்டாங்கன்றது தான் உண்மை. அந்த நிகழ்வு நடந்தப்போ அந்த அம்மா என்ன சொல்லி புலம்புனாங்க, வானவன் மாதேவி என்ன சொல்லி புலம்புனாங்கன்றத ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. அதில் ஒரு அந்த பகுதியை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. கறந்து கறவா காரிகை சுரந்த முலை மக பிரிந்து முழங்கு எரி நடுவனும் தலைமகர் பிரியா தையல் நிலைபேறு நீ தூண்டா விளக்கு அப்படின்னு தொடங்கி மணிமுடி வளவன் சுந்தர சோழன் மந்தரத்தான் திருப்புய முயங்கு தேவி அப்படின்னு போய் இன்னும் கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. இதில் என்ன சொல்லுது இந்த கல்வெட்டுனா ரொம்ப தெளிவாக சொல்லுது. முயங்கு தேவி, அதாவது சுந்தர சோழனோட மனைவி இறந்து போகிறா. ஆனால் இறந்து போகும்போது என்ன சொல்கிறா, முன்னாடி இதுவரை பிரியாத என்னுடைய மூத்த மகனையும் நான் பிரிஞ்சிட்டேன், இப்போ கணவனையும் பிரிஞ்சிட்டேன், இப்போ என்னிடம் முளைப்பால் அருந்தும் பாலகனை விட்டு நானும் சாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். முளைமக பிரிந்துன்னா வேற ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட தாய்ப்பால் குடிக்கிற ஒரு குழந்தை. அப்போ இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளாக என்ன புரியுது, சுந்தர சோழன் செத்து ஆதித்த கரிகாலன் செத்து அவங்க அம்மா உடன்கட்டை ஏறும்போது மிச்சம் இருந்த பால்குடி மறவாத பாலகன் யார்? கடைசி பையனான அருள்மொழிவர்மனான ராஜராஜ சோழன். அதாவது ஆதித்த கரிகாலன் செத்து சுந்தர சோழன் செத்து உடன்கட்டை ஏற போகிறா ராணி. அப்போ அவளுக்கு தாய்ப்பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருந்த ஒரே ஒரு குழந்தை யார்? ராஜராஜ சோழன் எனப்படக்கூடிய அருள்மொழிவர்மன். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஆதித்த கரிகாலன் செத்த காலத்தில் அருள்மொழிவர்மனான ராஜராஜ சோழனுக்கு மூணுலேருந்து அஞ்சு வயசு, ஒருவேளை அந்த காலத்தில் அஞ்சு வயசு ஆறு வயசு வரை பால் கொடுத்தாங்கன்னு கணக்கு வச்சுக்கிட்டா கூட, ம் இப்போ தான் ஒரு வயசில் நம்ம நிப்பாட்டிடுறோம். அந்த காலத்தில் நிறைய கொடு ரொம்ப நாளாக கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கொடுத்ததா வச்சுக்கிட்டா கூட ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுக்கு மேலே இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தை வந்து இலங்கையில் போய் படைக்கு தலை தலைமை தாங்கி சண்டை போட்டுச்சின்னு கல்கி நம்மள்ட்ட கதை விட்டுக்கிட்டு இருக்கிறார். அந்த கதையை எழுபது வருஷமாக நம்மளும் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எழுபது வருஷமாக கேட்குறோம். அதுவும் என்ன ஃபார்மேட்லலாம், paper back, hard bound, picture book, audio book. அதுவும் இப்போ யூடியூப்பில் வேறு நிறையா ஆடியோ புக் வந்தாச்சு. அந்த கதையை நான் வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் அப்படின்ட்டு. இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் மாற்றி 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 இந்த ஃபார்மேட் அந்த ஃபார்மேட்டும் போட்டு இன்னும் பரப்பிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ அடுத்தால மணிரத்னம் என்ன பண்ண போகிறாரு, ஃபுல் கிராஃபிக்ஸு, பாகுபலியை தாண்டி எடுக்க போகிறோம் பார் அப்படின்றது தான் அவரோட பிளா பிளானு. நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ராஜராஜன் அப்படின்னு சிவாஜி நடித்த ஒரு படமே வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்கலாம். இதில் என்ன விசேஷம் பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் முன்னாடியே பல லட்சங்கள் செலவு பண்ணி வீரபாண்டிய கட்டபொம்மனோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுத்தார் சிவாஜி. எம்ஜிஆரும் நிறைய ராஜாகால படத்தெலாம் நடிச்சிருக்காரு. எம்ஜிஆரோ சிவாஜியோ இந்த கதையில் நடிக்கணும்னு இல்லை, அவங்க முயற்சி செஞ்சாங்க, நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு இவங்கெல்லாம் அடிச்சு விடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த கதை பொய் அப்படின்னு. அதனால தான் அவங்கெல்லாம் அந்த கதையில் நடிக்கலை. பெரிய பொருட்செலவாகும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆயிரத்தில் ஒருவன் படத்தை விடலாம் பெரிய பொருட்செலவுலலாம் படம் எடுக்க முடியாதா என்ன? தாராளமாக எடுக்க முடியும். அந்த காலத்தில் ஏன் அவங்கெல்லாம் சிவாஜியோ எம்ஜிஆரோ நடிக்கலைன்னா இந்த கதை பொய்ன்னு தெரியும், அதனால தான் நடிக்கலை. இவ்வளோ பேசுகிற கமலஹாசனே அந்த படத்தில் ஏன் நடிக்கலை? ஏன்னா கமலஹாசனுக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பொய்யா இந்த கதை பொய்ன்னு அவருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்க நம்புகிறேன். அதனால தான் அவரும் எடுக்கலை. அதனால தான் அவர் அது என்ன மருதநாயகம்னு இன்னொரு படத்துக்கு போகிறேன்னு போயிட்டார். இப்போ மணிரத்னம் என்ன பண்ண போகிறாரு, ஃபுல் கிராஃபிக்ஸில் இந்த யானை பிளிருது, கப்பலில் அப்படியே கடலில் அப்படி போகுது, அது இதுன்னு போட்டு பல விதமாக எல்லாம் பண்ணி நம்ம மனசில் மறுபடியும் பதிய வைக்க போகிற விஷயம் என்ன, சோமன், ரவிதாசன், பரமேஸ்வரன், ரேவதாச கிராமவித்தன் என்ற நாலு பிராமின்ஸ் சதி பண்ணி கொன்னாங்க ஆதித்த கரிகாலனை அப்படின்றது உண்மை இல்லை, வேற ஒன்று இருக்குது பாருங்க அப்படின்னு நமக்கு ஒரு படம் எடுத்து காட்ட போகிறாங்க. இதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறது. இந்த படம் எடுப்பதையும் தடை செய்யணும், இந்த கதையையே முதல்ல தடை செய்யணும். பொன்னியின் செல்வன் அப்படின்ற கதை தடை செய்யப்பட வேண்டிய கதை. ஏன்னா அது கதையும் இல்லை, வரலாறும் இல்லை, காவியம் குணமும் இல்லை. அது வந்து டோட்டலாக வாட்டபவுட்ரி. கல்கிக்கும் இந்த நான் சார்ந்த மனிதர்கள் அனைவருக்கும் என்ன அவார்டு கொடுக்கலான்னா வாட்டபவுட்ரி அவார்டு வேணால் கொடுக்கலாம். இவங்கெல்லாம் சர்டிஃபைடு வாட்டபவுட்ரி பீப்புள் அப்படின்னு. இதுதான் வந்து இந்த சங்கி மனப்பான்மைன்றது. சங்கி மனப்பான்மை என்னன்னா, உண்மை ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த உண்மையை ஏற்றுக்க மாட்டாங்க. அதை தூக்கி போடு, உண்மையெல்லாம் உடுப்பா நீ, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்துல போய் எங்கெல்லாமோ தோண்டி தோண்டி நமக்கு கதை சொல்லுவாங்க. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க, பொன்னியின் செல்வன் முழுக்க முழுக்க தடை செய்யப்பட வேண்டிய ஒரு கதை. அது தமிழர்களின் வரலாறை திரித்து கூறும் ஒரு கதை. அது மட்டும் இல்லை, இது ஒரு வாட்டபவுட்ரி. வாட்டபவுட்ரின்றது சங்கிகள் செய்யக்கூடிய வேலை. இதுக்கு சம்பந்தமான மேற்கொண்டு விளக்கங்களையும் தொடர்ந்து அடுத்த எபிசோடில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.